Welcome to Green and Nursery Garden. இந்த வீடியோவில் வந்து நம்ம 8 இன்ச்சு பாட்டில் என்னென்ன ரோஸ் கலெக்ஷன் இப்போதைக்கு வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குன்றதை நம்ம பார்க்கலாங்க. ஒரு 3 பன்னீர் வெரைட்டி வந்து 8 இன்ச்சு பாட்டில் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து நாட்டு பன்னீர் வந்து லைட் பிங்க்கு, அப்படி இல்லைன்னா அரபிக் பன்னீருன்றது சொல்லுவாங்க. இந்த பன்னீர் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இந்த பன்னீர் எதுக்கோசரம் யூஸ் பண்ணுறாங்கன்னா மாலையில் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணாங்க. அப்படி இல்லைன்னா சென்ட்டுக்கு இல்லைன்னா ரோஸ் மில்க்குக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிகமாக யூஸ் பண்ணுறது இதுதான். இந்த பன்னீர் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நல்ல பட்ஸோடு இருக்குது. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடியிலேருந்து எந்த அளவுக்கு பட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக கஸ்டமருக்கோசரம் இந்த அளவுக்கு வந்து புஷ்ஷாக இருக்கிற பிளான்ட்டை எடுத்து வச்சு காட்டுறாங்கன்னா இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஒரு ஒரு பிளான்ட்ஸும் அது மாதிரி தான் எடுத்து வச்சு காட்டுறேங்க. இப்போ நிறையவே கலெக்ஷன் வந்திருக்குங்க பன்னீரில். வேணுன்றவங்க கண்டிப்பாக பார்த்து வந்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ஃப்ளவரோடு கிடைக்கும். இப்போ வந்து ஃப்ளவர் டைம் தான், ஃப்ளவரோடு கிடைக்கும். நாட்டு பன்னீர் லைட் பிங்க் இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி அடுத்தது பார்க்குறது நாட்டு பன்னீர் வந்து ஒயிட் பார்க்கலாங்க. ஒயிட் வந்து இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுவும் 8 இன்ச் பாட்டில் தான் இருக்குது. 5 kg பேக்கில் லிமிட்டடாக தான் இருக்குது. அதே வந்து 8 இன்ச் பாட்டில் நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஒரே செடியில் எந்த அளவுக்கு வந்து புஷ்ஷாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஒயிட்டு பன்னீர் தான். எந்த அளவுக்கு புஷ்ஷாகவும் எந்த அளவுக்கு நியூ ஷூட்ஸ் எல்லாமே வந்திருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி குவாலிட்டியான பிளான்ட்ஸ் இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நல்லாவே இதுக்கெல்லாம் வந்து டிஏபி மட்டும் கொடுத்தா போதும். ஃபெர்டிலைசர் அதிகமாக கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. டிஏபி மட்டும் கொடுத்தா போதும், நல்லா வந்து க்ரோத் ஆகும். ஃப்ளவர் வந்து நாட்டு பன்னீர் மாதிரி தான் சீக்கிரமாக உளுந்துற மாதிரி தான் இருக்கும். ஒன் டேயில் வந்து தாங்கும், அதுக்கு மேலே வந்து தாங்காது ஃப்ளவரு. ஃப்ரேக்ரன்ஸும் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது தஞ்சாவூர் பன்னீர். இதுவும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு 8 இன்ச் பாட்டில் நல்லாவே குவாலிட்டியாக புஷ்ஷாகவே இருக்குது. வேணும்னு கண்டிப்பாக பார்த்து வந்து புக் பண்ணிக்கலாம். பன்னீர் வெரைட்டிலே 3 வெரைட்டி இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பன்னீரில் 7 வெரைட்டி இருக்குது. இப்போதைக்கு 3 வெரைட்டி வந்து 8 இன்ச்சு பாட்டில் நல்லாவே இருக்குங்க. அடுத்தது வந்து ஒரு 7 டேஸ் வந்து பிங்க்கு மட்டும் பார்க்கலாம். 7 டேஸ் வந்து பிங்க் கலரில் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. 3 கலரும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. 7 டேஸ்லேருந்து 3 கலர் நம்மக்கிட்ட இப்போதைக்கு இருக்குது. இது வந்து சாண்டில், லைட் பிங்க்கும் சாண்டிலும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இது நம்மக்கிட்ட இப்போதைக்கு நல்லா புஷ்ஷாகவே இருக்குது. அப்படி இல்லை எனக்கு வந்து பாட்டில் வேணும்னாலையும் பாட்டில் வந்து கிடைக்குங்க. நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா அளவுக்கு இருக்குது. 7 டேஸ்ன்றது காரணம் 7 நாள் வந்து இது பூக்கள் வந்து உலராமல் அப்படியே இருக்குன்றதுனால தான் 7 டேஸ்ன்னு சொல்லுவாங்க. இது நம்மக்கிட்ட நிறையாவே ஸ்டாக் அவைலபிளாக வந்திருக்குங்க. செடி பிளான்ட்ஸ் எல்லாமே பார்க்கலாம். எந்த அளவுக்கு வந்து நியூ ஷூட்ஸு எல்லாமே வந்திருக்கு, ஃப்ளவரோடு ஸ்டார்ட் ஆகிருக்குன்றது பார்க்கலாம். இது மாதிரி பிளான்ட்ஸ் வேணும்னா கண்டிப்பாக க்ரீன் அண்ட் நர்சரி கார்டனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோலேருந்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு வேணுன்ற பிளான்ட்ஸ் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.